அத்தியாயம் 286, எட்டாவது நிலை நிலவு அரக்கன் எதிராக ஒளிரும் ஹாவ்சென் பாகம் 2. பாம். திடீரென லாங் ஹாவோசெனின் உடலில் இருந்து பொன் ஒளி பற்றி எரிந்தது. அது நிலவு மிருகத்தையே மந்தமாக உணர வைக்கும் அளவுக்கு தீவிரமான ஒளியை வெளியிட்டது. இந்த மனித தாக்கும் நைட்டின் ஒளி உறுப்பு தன்னுடைய இருள் உறுப்பை விட மிகவும் தீவிரமாக இருப்பதை அவன் கண்டு அதிர்ச்சியடைந்தான். இது எப்படி சாத்தியம்? தானல்லவா மிக உயர்ந்த நிலவு குலத்தைச் சேர்ந்தவன்? பற்றி எரிந்தது ஹாவோசெனின் உடல் மட்டுமல்ல, அவனது ஆறு தோழர்களின் உடல்களிலிருந்தும் வெவ்வேறு நிறங்களில் தீப்பிழம்புகள் வெடித்தன. கையேரின் உடல் சாம்பல் நிற தீயில் மூழ்கியது. லின் சின்னின் உடல் சிவப்பு தீயில், சீமா சியானும் ஹான் யூவும் பொன் தீயில், வாங் யுவான்யுவான் வெள்ளி தீயில், சென் இங்கேர் வெளிப்படையான வெள்ளை தீயில் பற்றி எரிந்தனர். இந்த ஆறு வெவ்வேறு தீப்பிழம்புகள் ஒரே இலக்கை நோக்கி பாய்ந்து உடனடியாக ஒன்றிணைந்து ஹாவோசெனின் உடலுக்குள் புகுந்தன. அந்த நொடியில் ஊதா நிறத்தில் ஒரு உருவம் திடீரென ஹாவோசெனின் பக்கவாட்டில் முட்டியது. உடனே ஒரு உரத்த டிராகன் கர்ஜனை அவனது உடலில் இருந்து வெடித்து எட்டாவது படியில் உள்ள நிலவு மிருகத்தையே பின்வாங்க வைத்தது. முழுவதும் பொன் நிறத்தில் மின்னிய ஹாவோசெனை அவன் அதிர்ச்சியுடன் பார்த்தான். இது எப்படி நடக்கிறது? இவனிடமிருந்து ஏன் இவ்வளவு பயமுறுத்தும் அச்சுறுத்தலை உணர்கிறேன்? ஒருங்கிணைந்த ஆன்மீக ஊக்க மாத்திரைகள் கிராண்ட் ஃபீன்களின் மந்திர மைய படிகங்களை பயன்படுத்தி ஒருவரின் உடலில் ஆன்மீக ஆற்றலை ஒருங்கிணைக்க உதவியது. ஒவ்வொரு மாத்திரைக்கும் ஒரு முழு கிராண்ட் ஃபீன் படிகமும் பல பொருட்களும் தேவைப்பட்டன. லின் சின்னின் புதிய கண்டுபிடிப்பாக 21வது பொது தர டெமான் ஹன் படைக்கு 2 தொகுதிகள் மட்டுமே இருந்தன. இது முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டது. எட்டாவது படியில் உள்ள நிலவு மிருகத்தை எதிர்கொள்ள ஹாவோசெனுக்கு வியூகங்களை அமைக்க நேரமில்லை. அது இப்போது தவறாகவும் பயனற்றதாகவும் இருக்கும். இப்போதைய ஹாவோசென் ஒருங்கிணைந்த ஆன்மீக ஊக்க மாத்திரைகளின் ஆற்றல் மட்டுமல்ல, ஹாவோ என்ற துணையுடனும் இணைந்திருந்தான். ஆறு பெரிய ஆன்மீக ஆற்றல்கள் அவனது உடலுக்குள் புகுந்தபோது ஹாவோசென் தனது புதிதாக உருவான ஆன்மீக குழிகள் பயங்கரமான ஆற்றலுடன் வெடிப்பதை உணர்ந்தான். ஆற்றல் மாத்திரையின் உதவியுடனும் அவனது உடல் அதை தாங்க முடியவில்லை. 4 மாத்திரைகளை எடுத்திருந்த அவன் ஆறாவது படியில் தான் இருந்ததால் அவனது பயிற்சி இன்னும் நிலையற்றதாக இருந்தது. உள்ளே தாக்கிய ஆன்மீக ஆற்றல் அவனை உடைத்து விடுவது போல இருந்தது. இந்த மாத்திரைகள் கோட்பாட்டின் அடிப்படையில் மட்டுமே உருவாக்கப்பட்டவை. உயர் உற்பத்தி செலவு காரணமாக போர்க்களத்தில் பயன்படுத்துவதற்கு முன் சோதிக்கப்படவில்லை. இந்த முக்கியமான தருணத்தில் ஒரு பழக்கமான ஆற்றல் ஹாவோசெனின் உடலுக்குள் புகுந்தது. அது அவனது உடலை வெதுவெதுப்பாக உணர வைத்து கட்டுப்பாடில்லாமல் இருந்த ஆன்மீக ஆற்றலை ஒருங்கிணைத்தது. இணைந்த பிறகு ஆற்றல் இன்னும் பயங்கரமாக இருந்தது. ஆனால் இப்போது அது கட்டுப்பாட்டில் இருந்தது.
இந்த ஆற்றல் ஹாவோயிடமிருந்து வந்தது. இவர்களின் இணைப்பால் ஹாவோசென் இறுதியாக உள்ளே குவிந்த பயங்கர ஆற்றலை கட்டுப்படுத்தினான். 21வது டெமான் ஹண்ட் படையில் உள்ள அனைவரும் 3000 ஆன்மீக ஆற்றலை தாண்டியிருந்தனர். ஹாவோசெனின் 4000 இத்துக்கு மேற்பட்ட ஆற்றலுடன் சேர்ந்து அவர்களின் மொத்த ஆன்மீக ஆற்றல் 20,000 ஐ தாண்டியது. இது எட்டாவது படியின் பயிற்சி நிலைக்கு சமமாக இருந்தது. துரதிர்ஷ்டவசமாக ஹாவோசென் இன்னும் ஆறாவது படியில் இருந்தான், எட்டாவது படியை அடையவில்லை. ஆனாலும் ஹாவோயுடனான இணைப்பால் அவன் தனியாக ஏழாவது படியின் உச்சத்துக்கு ஒப்பான வலிமையை பெற்றான். அவனது ஆன்மீக ஆற்றல் வெடித்து ஒருங்கிணைந்த ஆற்றலுடன் மொத்தம் 30,000 ஐ நெருங்கியது. இப்போது ஹாவோசெனின் இறக்கைகள் இரு மடங்கு பெரிதாகி ஒவ்வொரு இறகும் 3 மீட்டர் நீளத்தை எட்டியது. அவை பரந்து விரிந்து ஒவ்வொரு இறகும் உயிர் பெற்று சிலவற்றில் புதிய பொன் குறியீடுகள் தோன்றின. அவற்றின் ஒளி மங்கினாலும் இறக்கைகளில் ஆழமான மாற்றம் ஏற்பட்டு அவனது உடல் கிட்டத்தட்ட வெளிப்படையாக மாறியது. இது ஏழாவது படியில் உள்ள டெம்பிள் நைட்களின் ஒளிரும் உடலின் விளைவு. ஏழாவது படியின் உச்ச வலிமையை பெற்றதால் அவன் முழுமையான ஒளிரும் உடலை வெளிப்படுத்தினான். அவனது நெற்றியில் 9 ஊதா குறியீடுகள் மின்னின. இறக்கைகளின் இறகுகளில் ஊதா ஒளி தெரிந்தது. இது ஹாவோயுடனான இணைப்பின் விளைவு. ஹான் யூ, வாளை எறி. ஹாவோசென் உரத்து கத்தினான். உடனே மின்னல் போல முன்னேறினான். அவனது ஒளிரும் உருவம் அடுத்த நொடியில் நிலவு மிருகத்தின் முன் தோன்றியது. அவனது பின்புறத்தில் பொன் ஒளி மின்ன அதை ஹாவோசென் எளிதாக பிடித்தான். அது ஒளிரும் ஒழுக்கம். இப்போதைய ஹாவோசென் அணியின் மறைந்திருந்த மிகப்பெரிய ஆயுதமாக இருந்தான். ஆனால் ஒருங்கிணைந்த ஆன்மீக ஊக்க மாத்திரைகள் 30 வினாடிகள் மட்டுமே நீடிக்கும். இந்த வலிமையுடன் நிலவு மிருகத்தின் தாக்குதல்களை 30 வினாடிகள் தாக்குப்பிடிப்பதில் சிக்கல் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு என்ன? எனவே ஹாவோசென் இப்போது காவல் நைட்டாக செயல்படுவது சரியல்ல என்று முடிவு செய்து தாக்கும் நைட்டாக மாறினான். அவனது இரு கைகளிலிருந்து மிருக அழிப்பு ஒளி வெடித்து காற்றை ஒளிரும் ஆற்றலால் நிரப்பியது. அதே நேரத்தில் ஹாவோசெனின் ஆன்மீக ஆற்றல் தீவிரமான கொலை உணர்வால் நிறைந்தது. ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் அவனது தோள்பட்டைக்கு மேல் மிதந்து அவளது மந்திர பாடல் இன்னும் உரத்து ஒலித்தது. அவள் ஆதரவு மந்திரங்களை பயன்படுத்தாமல் ஹாவோசெனின் தாக்குதல் வலிமையை அதிகரிக்கும் மந்திரங்களில் மட்டும் கவனம் செலுத்தினாள். நீலமலை ஒளியின் மலர் ஆயிரமாயிரம் ஒளி மற்றும் நீர்க்கற்றைகளாக மாறியது. ஒளிரும் ஒழுக்கம் சிவப்பு நிறத்தில் மின்னியது. அதில் உயர் செறிவு கொண்ட சூரிய தீ இருந்தது. இரு வாள்களும் ஒரே மிருக அழிப்பு ஒளியை வெளியிட்டன. அது பாழடைந்த குகையில் இருந்ததைப் போல காதை பிளக்கும் சினுங்கல் ஒலியுடன் வெடித்தது. ஹாவோசெனின் தாக்குதலுக்கு முன் எட்டாவது படியில் உள்ள நிலவு மிருகம் அலட்சியமாக இருக்க துணியவில்லை. அவனது இரு கைகளும் சிக்கலான ஊதா கருமை குறியீடுகளை வெளியிட்டு மிருக அழிப்பு ஒளியை தடுக்க ஊதா கருமை சுவரை உருவாக்கின.
ஆனால் ஒளிரும் உடலின் ஆற்றலுடன் ஹாவோசெனின் மிருக அழிப்பு ஒளியின் தாக்குதல் வலிமை பயங்கரமாக உயர்ந்தது. சினுங்கல் ஒலிகளுக்கு மத்தியில் நிலவு மிருகம் அதிர்ச்சியுடன் தனது பாதுகாப்பு சுவரில் ஒரு சிறிய துளை தோன்றியதைக் கண்டான். தாக்குதல் அவனது உடலை தாக்கி ஊசி குத்துவது போல உணர்ந்தது. நீ மரணத்தை தேடுகிறாய். நிலவு மிருகம் கோபத்துடன் கத்தினான். அவனது உடலும் வெளிப்படையான ஊதா கருமை நிறத்தில் மாறியது. அவன் ஒளிரும் உடலை இருள் உடலுடன் இணைத்து ஹாவோசனை விட எளிதாக வெளியிட்டான். இரு கைகளையும் ஒன்று சேர்த்து அவனது பின்புறத்தில் ஒரு ஊதா வளைந்த நிலவு உயர்ந்தது. முன்புறத்தில் உள்ள மந்திரச் சுவர் திடீரென விரிந்து ஹாவோசெனின் இரு மிருக அழிப்பு ஒளிகளை உடைத்தது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிவப்பு ஒளி நிலவு மிருகத்தின் மீது விழுந்து அவனுக்கு சிவப்பு பிரகாசத்தை அளித்தது. இது தாக்கும் நைட்டின் பூட்டுதல் திறன். உடனே ஹாவோசெனின் உடல் சூறாவளி போல சுற்றி சிவப்பு ஒளியுடன் வேகமாகச் சுழன்றது. அவனது வலது கையில் நீலமலை ஒளியின் மலர் மின்னல் போல முன்னேறியது. இந்த ஒளி மற்றும் நீர் இரட்டை உறுப்பு வாள் இரண்டு டிராகன் கர்ஜனைகளை வெளியிட்டு கோபமடைந்த இரு டிராகன்களைப் போல நிலவு மிருகத்தை நோக்கி பாய்ந்தது. 30 வினாடிகள் மிக குறுகிய நேரம். எனவே ஹாவோசென் முழு வேகத்தில் முற்றிலும் ஆவேசமான தாக்குதலை தேர்ந்தெடுத்தான். இப்படித்தான் ஒருங்கிணைந்த ஆன்மீக ஊக்க மாத்திரையின் முழு விளைவை வெளிப்படுத்த முடியும். பூட்டுதல், தியாகம், கடைசி ஆயுதம் மற்றும் ஒளிரும் மழை மலர் தாக்குதல் ஆகிய 4 திறன்களையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தினான். ஹாவோசென் தற்காலிகமாக 7வது படியின் உச்சத்தில் இருந்தாலும் அவனது திறன்கள் 5வது படியின் உச்சத்தில் மட்டுமே இருந்தன. 6வது அல்லது 7வது படியின் திறன்களை அவன் இன்னும் கற்கவில்லை. எனவே ஒரு சக்திவாய்ந்த தாக்குதலை உருவாக்க இணைந்த தாக்குதலை பயன்படுத்தினான். இந்த அழுத்தத்தை தாங்க முடியாத நிலையில் இந்த வலிமை அவனை மிகவும் சக்திவாய்ந்த திறன்களை வெளிப்படுத்த வைத்தது. ஹாவோசெனின் ஒளிரும் மழை மலர் தாக்குதல் முன் ஊதா கருமை சுவர் பலவீனமாக தோன்றியது. இந்த ஒரு தாக்குதல் 10,000 ஆன்மீக ஆற்றலை செலவழித்தது. அவனுக்கு முதலில் 4000 ஆன்மீக ஆற்றல் மட்டுமே இருந்ததால் கடைசி ஆயுதம் மற்றும் தியாகம் ஆகியவை கணிசமான ஆற்றலை எடுத்தன. 10,000 ஆன்மீக ஆற்றலை ஒளிரும் மழை மலர் தாக்குதலில் செலுத்திய விளைவு ஹாவோசெனாலேயே கற்பனை செய்ய முடியாத அளவு பயங்கரமாக இருந்தது. நீலமலை ஒளியின் மலர் இரு டிராகன்களாக மாறி நிலவு மிருகத்தின் பாதுகாப்பை உடைத்து அவனது இரு முஷ்டிகளை வலுவாக தாக்கியது. டிராகன் கர்ஜனை ஒரு பயங்கரமான கூக்குரலுடன் ஒலித்தது. 8வது படியில் உள்ள நிலவு மிருகத்தின் பின்புறத்தில் உள்ள ஊதா நிலவு அழகாக மிளிர்ந்தது. அது நீலமலை ஒளியின் மலரை இரு டிராகன்களாக மாறியவற்றை ஒரு செறிவான நிலவு ஒளியால் வெட்டியது. ஆனால் நிலவு மிருகத்தின் முகம் திடீரென வெளுத்தது. ஏனெனில் வெட்டப்பட்ட சிறிய டிராகன்கள் மறையவில்லை, மாறாக அவனது உடலுக்குள் புகுந்து அவனை ஒரு கனத்த மூடுபனியில் கதற வைத்தன.
இது ஒளி உறுப்பின் அரிக்கும் விளைவு, இருள் உறுப்புக்கு எதிராக, மேலும் நீர் உறுப்பின் ஊடுருவல் விளைவு. போதுமான ஆன்மீக ஆற்றலுடன் ஒளிரும் மழை மலர் தாக்குதல் ஒளிரும் மழையின் இரு டிராகன்களாக மாறி அபரிமிதமான தாக்குதல் வலிமையுடன் தீவிரமான கட்டுப்படுத்தும் திறனையும் கொண்டிருந்தது. எட்டாவது படியில் உள்ள நிலவு மிருகமும் இதை எதிர்க்க முடியாமல் ஒரு கணம் நகர முடியாமல் தவித்தான். இப்படியொரு திடீர் வாய்ப்பை ஹாவோசென் விடுவானா? அவனது இரு கைகளால் ஒளிரும் ஒழுக்கத்தை உயரத் தூக்கினான். ஆனால் உடனடியாக தாக்கவில்லை. அவனது உடலில் இருந்து அடர்ந்த பொன் அலைகள் உயர்ந்தன. அது ஆற்றல் சேமிப்பு. ஹாவோசெனின் ஒருங்கிணைந்த ஆன்மீக ஆற்றல், ஹாவோயின் ஆற்றல், நித்திய இசை பதக்கத்தின் ஒளி உறுப்பு ஆற்றல், ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் ஆற்றல் ஆகியவை வேகமாக அவனுள் குவிந்தன. முன்பு புனித ஆவி வாள் இருந்திருந்தால் இந்த பயங்கர ஆன்மீக ஆற்றலின் கீழ் உருகியிருக்கும். ஆனால் ஒளிரும் ஒழுக்கத்தின் பொருள் அசாதாரணமாக உறுதியாக இருந்ததால் இந்த குவிப்பு சாத்தியமானது. இந்த நொடியில் ஹாவோசெனின் பொன் ஒளி உயரத்தில் நடந்து கொண்டிருந்த குழப்பமான போரில் கூட உடனடியாக தெரிந்தது. இதிலிருந்து அவனது இந்த வெடிக்கும் வலிமை எவ்வளவு பயங்கரமானது என்பதை கற்பனை செய்யலாம். வேகமாக குவிந்த பொன் ஆன்மீக ஆற்றல் காற்றில் ஒரு பெரிய விலகலை உருவாக்கியது.